jupiter bakthi நேயர்களுக்கு வணக்கம். தை அமாவாசை இந்திய வீடியோ பதிவில் நாம் காண இருப்பது தை அமாவாசை பற்றிய தகவல். தை அமாவாசை இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கத்தில் வரும் முக்கியமான அமாவாசையாகும். வரும் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய் இரவு எட்டு பத்துக்கு தொடங்கி இருபத்தி ஒம்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை இரவு ஏழு பத்துக்கு முடிகிறது. இருப்பினும் அமாவாசை தர்ப்பணம் காலையில் சூரியன் உதயத்தில்தான் தர வேண்டும் என்பது ஐதீகம். நம் கணக்கின்படி தை அமாவாசை என்பது இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமைதான். அன்று நாம் அதிகாலை எழுந்து முறையே விரதம் இருந்து முன்னோர்களின் ஆசையை வேண்டி குடும்பத்துடன் விரதம் இருப்பது மிக மிக அற்புத பலன்களை தரும். அல்லது தர்ப்பணம் தருபவர் மற்றும் வீட்டின் குடும்ப பெண்மணிகள் விரதம் இருந்து படையல் தருவது, நாம் படைக்கும் சாப்பாடு வகைகளை மனதார மகிழ்ச்சியுடன் மிக மிக அற்புத பலன்களை தரும். அல்லது தர்ப்பணம் தருபவர் மற்றும் வீட்டின் குடும்ப பெண்மணிகள் விரதமிருந்து படையல் தருவது இல்லது சாப்பாடு வகைகளை படைப்பது காலச்சிறந்தது. நாம் படைக்கும் சாப்பாடு வகைகளை மனதார மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டு நம் முன்னோர்கள் நாம் வாழும் இந்த வாழ்க்கையையும் நாம் படும் கஷ்டங்களையும் வேதனைகளையும் பார்த்துவிட்டு நமக்காக கடவுளிடம் வேண்டிக் கொள்வார்கள். அப்படிப்பட்ட நம் முன்னோர்கள் நம்மளை தேடி நாடி வரும்போது நாம் அவர்களை ஒருபோதும் மனது நோகும்படி எந்த ஒரு காரண காரியங்களையும் செய்யக்கூடாது. உதாரணமாக நாம் அன்று பேசும் வார்த்தைகளில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். செய்யும் செயலிலும் கவனமாக இருக்க வேண்டும். விரதம் தானே, பட்டினியாக இருந்துவிட்டு படையல் போட்டுவிட்டு காகத்திற்கு சாப்பாடு வைத்துவிட்டு நம் கடமை முடிந்தது என இருக்கக்கூடாது. நாம் தை அமாவாசை என்று விரதம் இருந்து நம் கஷ்டங்களையும் சந்தோஷங்களையும் நம்மை தேடி வரும் முன்னோர்களான தாயோ தந்தையோ பாட்டி தாத்தா என யாராக இருந்தாலும் எப்படி உயிருடன் இருந்து அவர்களை மதித்து நம் கஷ்டங்களை கூறி ஆசீர்வாதம் வாங்குகின்றோமோ அதேபோல் அவர்கள் இறந்த பின்பு தெய்வத்திடம் சரணாகதி அடைந்து அதீத பலம் பெற்று நம்மையும் நம் வம்சத்தையும் ஆசீர்வதிப்பார்கள். வரும் முன்னோர்களிடம் வெறும் கஷ்டங்களை மட்டும் கொட்டி தீர்க்காமல் சந்தோஷமான விஷயங்களையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக, வீடு வாங்கப் போகிறேன், அதற்கு லோன் எப்படியாவது கிடைக்க உங்களின் ஆசி வேண்டும். கார் வாங்கப் போகிறேன், காலேஜில் சீட்டு கிடைக்க வேண்டும், பிள்ளைகளுக்கு நல்ல வரன் அமைய வேண்டும் என சந்தோஷமான விஷயங்களையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். சரி, விரதம் அன்று என்னவெல்லாம் கடைபிடிக்க வேண்டும்? வழக்கமாக காலையில் குளித்துவிட்டு தண்ணீர் தெளித்து வாசலில் முக்கியமாக கோலம் இடக்கூடாது.
முந்தைய நாள் விரதத்திற்கு தேவையான பொருட்களை லிஸ்ட்டு போட்டு வைத்துக்கொண்டு சரியாக இருக்கின்றதா என பார்த்து கொள்ள வேண்டும். காலையில் கடையில் நின்று சண்டை போட்டு வரிசையில் நின்று கடைசி நேரத்தில் எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது. அத்துடன் முக்கியமானது, அன்றைய தினம் யாரையும் கோபமாகவோ மனம் புண்படும்படியோ யாரிடம் கடிந்து கொள்ளக்கூடாது. அது சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பொருந்தும். குறிப்பாக அன்றைய தினம் அக்கம் பக்கத்தில் நாம் அன்றாடம் பார்க்கும் பிராணிகள் பூனையோ நாயோ தங்களிடம் ஏதேனும் எதிர்பார்த்து வந்தால் விரட்டி அடிக்கக்கூடாது. உதாரணத்திற்கு சீ போ என்று கூட சொல்லக்கூடாது. காரணம், நம் முன்னோர்கள் எந்த ரூபத்தில் நம்மை நாடி நம்மை தேடி வருவார்கள் என்று நமக்கு தெரியாது. இவ்வளவும் சமைத்து படையல் போட்டு என்ன பயன்? நாம் பேசும் வார்த்தையில் கவனமாக இருக்க வேண்டும். விரத முறையில் வார்த்தைகளில் கவனம் தேவை. அடுத்ததாக சாமி கும்பிட்டவுடன் காகத்திற்கு உணவளிக்க வேண்டும். வீட்டின் வெளிப்புறத்தில் ஓரமாக வடக்கு திசை பெரும்பாலும் காலியாகத்தான் இருக்கும். கொஞ்சம் சர்க்கரை அல்லது ஸ்வீட்டை வைத்து விடவும். சிறு எறும்புகள் பூச்சிகள் அதனை சாப்பிட்டு கொள்ளட்டும். அடுத்ததாக அன்னதானம். பசியோடு இருக்கும் நபர்களுக்கு தண்ணீருடன் சாப்பாடு அளிக்க வேண்டும். இது மிகவும் முக்கியம். அத்துடன் தங்களால் முயன்ற பண உதவி தானம் செய்ய வேண்டும். அன்னதானம் என்பது வயிறு நிறைய தருவது, பணம் என்பது அவரின் மனம் நிறைய தருவது. ஓகே, அடுத்து தாங்கள் விரதத்தை நிவர்த்தி செய்துவிட்டு குடும்பத்துடன் சேர்ந்து சாப்பிட வேண்டும். சாப்பாட்டில் குறை கூறக்கூடாது. காரணம், குடும்ப பெண்மணி விரதம் இருந்து உப்பு பார்க்காமல் எச்சில் படாமல் சமைத்திருப்பார்கள். முடிந்த அளவு கணவனாக இருந்தால் மனைவியோ, மனைவியாக இருந்தால் கணவனையோ ஒருவருக்கு ஒருவர் அன்பு பாராட்டி குழந்தை செல்வங்களுடன் முன்னோர்களை வேண்டி இந்த வருட தொடக்கத்தில் வரும் தை அமாவாசையை நலமுடன் கொண்டாடி முன்னோர்களின் ஆசி பெற்று வாழ்க வளமுடன். நன்றி.